தேனி மீறு சமுத்திர கண்மாயில் 7 கோடியே 40 லட்சம் மதிப்பில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய நவீனப்படுத்தும் பணிகளை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள மீறு சமுத்திர கண்மாயில் 7 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் நவீனப்படுத்தும் பணிகளை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னிலை வகித்தார். இந்த திட்டத்தின் கீழ் மீறு சமுத்திர கண்மாயின் கரையை பலப்படுத்துதல், நடைபாதை பூங்கா, தடுப்புச் சுவர், படகுகள் நிறுத்துமிடம், நுழைவாயில், அலுவலக கட்டடம், பாதுகாவலர் அறை, நவீன வசதிகளுடன் கூடிய கழிப்பறை, சாய்வுதளம், அமரும் மேடை, உணவு கூடம் மற்றும் பாலம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் ஆகாயத்தாமரை அகற்றுதல், மரங்கள் நடுதல், பறவைகள் தீவு அமைத்தல், கண்காணிப்பு புகைப்பட கருவி அமைத்தல், பூங்கா மின் வசதிகள் அமைத்தல், படகுகள் மற்றும் பூங்கா விளையாட்டு கருவிகள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், திட்டக்குழு உறுப்பினர் நாராயண பாண்டியன், செயற்பொறியாளர் மஞ்சளாறு வடிநீர் வடிநிலக்கோட்டம் சரவணன் மற்றும் திமுக வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் திருக்கண்ணன், உதவி செயற்பொறியாளர் சாலமன் கிறிஸ்தவ தாமஸ், ஒப்பந்ததாரர் பாண்டியராஜ், உதவி செயற்பொறியாளர்கள் அரவிந்த், ஆரிஃப், ஷியாம் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.